ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். கும்பமேளா தினம் செய்திகள் வந்து கொண்டிருக்கு, இன்னும் நடக்குது. இன்னைக்கு அமாவாசை, மௌனி அமாவாசை. ஐந்து சிறப்பான தினங்களில் நடக்கிற ஸ்நானம், அதில் ஒன்று இன்றைக்கும். எட்டு கோடி பேர் இன்றைக்கு ஒரு நாள் ஆறு கோடி எட்டு கோடி வருவான்னு எதிர்பார்க்குறாங்க. ஷாஹி ஸ்நானம் அப்படின்னு இந்த ஐந்து நாளுக்கு பேர். ஷா இவன் முகல் அரசு ராஜாக்களுக்கு, துலுக்க அரசர்களுக்கு பேர் ஷா, ஷாஹி ஸ்நானம். அரச அந்த மாதிரி ராஜ ஸ்நானமாக இன்னைக்கு. அதை இவர் வந்து அமிர்த ஸ்நானம்னு பேரை மாற்றிட்டார் யோகி ஆதித்யநாத். ஷா வேண்டாம், அமிர்த ஸ்நானம் அப்படின்னு. நேற்று அகிலேஷ் யாதவ் அங்கே ஸ்நானத்துக்கு போயிருக்கிறார். அயோத்தியா கோவில் கட்டி பிராண பிரதிஷ்டா நடந்து லட்சங்களில் தினம் போய் இது வரைக்கும் அவன் அயோத்தியா கோயிலுக்கு போகலை. ஏன்னா அடிப்படையில் ஸ்ரத்தை இல்லை. அயோத்தியா நடந்த போராட்டங்கள் அதை அந்த வரலாறு தெரியாது. பாதிப்பு ஏற்படுத்தியவர்கள், அயோத்தியா கோயிலை இடித்தவர்கள், அவர்களை அண்டி அவர்களுடைய ஓட்டுக்காக வேஷத்தை மாற்றிக்கொள்கிற ஒரு இனம், அவர்களை திருப்தி செய்கிற ஒரு நோக்கம். அயோத்தியா போகலை. ஆனால் இப்போது இவ்வளோ பெ பிரம்மாண்டமாக நடக்கிற இந்த கும்பமேளாவில் போகலைன்னா அரசியல் ரீதியாக தனக்கு பாதிப்பு அப்படின்னு நினச்சி போயிருக்கேன். போய் குளித்துட்டு ஃபோட்டோலாம் போட்டிருக்கிறேன். அந்த குளித்து விட்டு வெளியில் வரும்போது அவர் பேசிய பேச்சு அவருடைய உள் மனசில் இருக்கிற அந்த எண்ணங்களை வெளிப்படுத்துறது. ஸ்ரத்தை இல்லை, கங்கை மேலே ஸ்ரத்தை இல்லை. கும்பமேளா சாதுக்களின் சங்கமம், கோடிக்கணக்கான பேருடைய ஸ்ரத்தைக்கான இடம், அதன் மேலேயே ஸ்ரத்தை இல்லை. ஆனால் பயம், போகலைன்னா, ஏன்னா அவனுடைய அந்த சமுதாயமே, யாதவங்கிற சமுதாயமே ஆழமான பக்தியும் ஸ்ரத்தையும் கொண்ட சமுதாயம்.
பகவத்கீதை, ஸ்ரீகிருஷ்ணன் அவர்களோட இணைந்த ஒரு சமுதாயம். இன்னும் கொஞ்ச நாளில் அந்த சமுதாயத்துடைய ஆதரவு கூட இவனுக்கு விலகிரும் இப்படி இருந்தால், அந்த பயம். அதனால் போயிருக்கிறான். போயிட்டு வந்துட்டு குறை குறை பார்க்கவே போயிருக்கிறான்னு தோணுது. குறைகளை எடுத்து சொல்லவே போயிருக்கிறான். அவர் சொல்லியிருக்கிற குறைகளை பாருங்கள். குப்பை கிடந்தது, அந்த நதிக்கிட்ட போக முடியல, சங்கமத்துக்கிட்ட போக முடியல, கஷ்டம், உணவு கிடைக்கல அப்படின்லாம் சொல்லலை. தங்குற இடம் இல்லை. என்ன குறை? வயசானவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். மூணு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கு. ம் அங்கே நடக்க நடை எதிர்பார்ப்பு, நடையை எதிர்பார்க்காத ஆள் போகிறாங்களா அங்கே? சாதாரண மனுஷங்க நூறு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி அங்கிருந்தெல்லாம் வரேன். குழந்தைய தலை தோளில் வச்சுட்டு, இன்னொரு குழந்தைய மனைவிக்கு தன்னுடைய ம கையில் பிடிச்சிக்கிட்டு, தலையில் இருமுடி போல் உருளைக்கிழங்கையும் மாவையும் கோதுமை மாவையும் எடுத்து வர வழியில் அங்கே எங்கோ ச சுள்ளி பொறுக்கி சமைத்து ரொட்டி சமைத்து சாப்பிட்டு நேர வந்து பிரயாகையில் ஒரு முழுக்கு மூணு முழுக்கு போட்டுட்டு அப்படியே நேராக திரும்ப போகக்கூடிய மக்கள் கோடிகளில். நான் இந்த மாதிரி குடும்பங்களை பார்த்தேன் அன்றைக்கி போன தடவை போயிருந்தபோது. அப்போ இவ்வளோ பெரிய எண்ணிக்கையும் இல்லை. இப்படி ஸ்ரத்தையோடு வரவங்க நூறு கிலோமீட்டர் நடக்கக்கூடியவங்க, இங்கே இவன் பத்து கிலோமீட்டர் நடக்க முடியல, யாரும் குறை சொல்லலை. ஆனால் இவன் சொல்கிறான், வயசானவன், சரிப்பா உங்கள் அப்பா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கும்பமேளா வந்தது, அப்போ வயசானவங்களுக்கு என்ன வசதி பண்ணியிருந்த அதை சொல்லு. நீ சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கும்பமேளா வந்து நடந்தது பதிமூணில், அப்போ நீ என்ன ச வசதிகள் பண்ணியிருந்த? அந்த கும்பமேளாவுடைய நிர்வாகத்தையே ஆசம் கான் கிட்ட கொடுத்துருந்தான். இந்த பாரம்பரியம், இந்த ஆசம் கானுடைய முன்னோர்கள் கும்பமேளாவில் தாக்குதல் நடத்தி மிலிட்ரி எடுத்துன்னு போய் தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கான பேரை கொன்று இருக்கிறவங்க அவுரங்கசீப் காலத்தில், தைமூர் லங் காலத்தில். அவன் அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கும்பமேளாவுக்கு நிர்வாகத்துக்கு பொறுப்பாக போட்டு, இன்னொரு அவன் சொல்கிற குறை, இவ்வளோ பெரிய செலவு நாங்கள்லாம் பண்ணலை எங்கள் அப்பா சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது. ஆனால் வசதி என்ன? போன தடவை மொரீஷியஸுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு கங்கையுடைய நிலை அழுக்க பார்த்துட்டு அவர் ரொம்ப வருத்தத்தோடு அழுதுட்டு கண்ணீர் விட்டு அழுது போனார் கங்கையுடைய நிலை பார்த்து. அப்படி இருந்தது குப்பையும் கூலமுமா.
நான் போயிருந்த ரெண்டாயிரத்துலேயும் அதே போல் பார்த்தேன். ஆனாலும் ஸ்ரத்தை கங்கை, சாதாரண நாளில் ச கங்கையில் குளிக்க போகிறவன், கங்கை பற்றிய உயர்வான ஒரு ஸ்ரத்தை இருக்கிறவன் தான் அன்னைக்கும் போவான். இது ஏதோ பெருசாக நடக்குது, நாம் இன்றைக்கி போகணும் அப்படின்னு ட்விட்டரில் படம் போடுறதுக்கு ஸ்ரத்தை அவங்கள சொல்லி குறையில்லை. சாதாரண மனிதர் நிறைய பேர் நம்மள பிளேன் டிக்கெட் ரொம்ப அதிகமாக போச்சு, இல்லை அங்கே தங்க ந நதிக்கு பக்கத்தில் எங்கேயாவது தங்குற இடம் வேணும், அப்படிலாம் வசதிகள் எதிர்பார்க்கிறவங்க அங்கெல்லாம் வராமல் இருக்கிறதே நல்லது. யூடியூப்பில் பார்த்து கும்பிட்டு கங்கையை பார்த்துட்டு அப்படியே சும்மா பாவனையாக தலையில் கையை வீசிட்டு இருந்துக்கலாம். இவ்வளோ பெரிய கூட்டம், இருபது லட்சம் வாழக்கூடிய ஒரு நகரத்தில் எண்பது லட்சம் பேர் தினம், ஒரு கோடி பேர் தினம் வராங்க. இதை விட சிறப்பாக வசதிகள் இருக்க முடியாது. குறை இருக்கத்தான் இருக்கும், குறைகள் இருக்கும் இவ்வளவு பேர் வரும்போது. அதனால் இன்னொரு விஷயம் அகிலேஷ் சொல்வது, நான் வந்துட்டு போனேன், இந்த மாதிரி விஐபிகள்லாம் வரும்போதாவது கொஞ்சம் அதிக ஏற்பாடு இருக்கணும் அப்படின்னு. இவன் விஐபி விஐபி கல்ச்சர் வேண்டான்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் நடக்குது இப்போ மத்தியத்துலேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும். சிவப்பு விளக்கை போட்டு போக முடியாது இன்றைக்கி லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், எதிர்கட்சி தலைவர் போகும்போது அமைதியாக அவர் பாட்டுக்கு தன்னுடைய காரில் போகணும். அவர் போகிறாருன்னு பெரிய சத்தம் போட்டுக்கிட்டு சிவப்பு விளக்கை ஏற்றிக்கிட்டு முன்னால் நான் பத்து காரு, பின்னால் பத்து காரு அப்படிலாம் போக முடியாது. இப்போ சட்டங்கள் விதிமுறைகள்லாம் மாறிட்டு வருது. அமைதியாக இரு, அமைதியாக வா. கூட்டத்தோடு அவள் வந்தபோது இங்கே ஏற்பாடு செய்திருக்கணும்னு சொன்னாலே இவர் என்ன விரும்புகிறாரு, நான் வந்து போனது கூட யாருக்கும் தெரியலை, அவன் த தானே போட்ட படத்தை தவிர, இன்டர்நெட்டில் போட்ட படம், இவன் வந்துட்டு போனது கூட தெரியலையாம். அப்படி அப்போ ஏற்பாடு இது வந்து மோடி யோகிக்கு பாராட்டுது. எந்த விஐபிக்கும் விசேஷ ஏற்பாடு கிடையாது. சரி, பாதுகாப்பு எங்கே தேவையோ பிரைம் மினிஸ்டர் வந்தால் பாதுகாப்பு வேணும், அங்கே பாதுகாப்பு வேறு விஷயம். ஆனால் விசேஷ ஏற்பாடு எதுவும் கிடையாது. இப்போ யோகி வந்தார், ச மந்திரி சபை முழுக்க போய் ஸ்நானம் பண்ணாங்க. அப்போ தண்ணீர் எவ்வளோ நல்லா இருந்திருக்கணும். எல்லோரும் வந்தால் கெஜ்ரிவால் யமுனையில் தன்னுடைய மந்திரி சபையில் எடுத்துகிட்டு போய் யா ஸ்நானம் பண்ண பண்ணுவாரா? தயாரா? எந்த நிலையில் யமுனையை வச்சுருக்காரு பத்து வருஷம் ஆட்சியில்.
விளையாடினாங்களாம். அவர் சொல்கிறார் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் மாதிரி இருந்ததுன்னு அகிலேஷுடைய. இவங்க தண்ணி தெளித்து ஒருத்தர் மேலே தண்ணியை கொட்டி விளையாடினாங்க. தண்ணியில் குழந்தை மாதிரி ஆயிடுவான் மனுஷன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். அது தண்ணி ஒருத்தர் மேலே, அதுக்குள்ளே அவர்களுக்குள்ளே இருக்கிற டீம் எப்படி இருக்குது, எவ்வளோ ஒரு சௌஹார்தம் இருக்குது, அது புரியுது. ஸ்போர்ட் ஈவெண்ட்டு, அதான் இவனுடைய ஸ்ரத்தை, ஸ்போர்ட் ஈவெண்ட்டாக. அரசியலில் இருக்கார், ஜெயிக்கணும், மக்கள் மத்தியில் தன்னை பற்றிய சரியான இமேஜ் போகணும். படம் வரும், படம் போடுவார், வீடியோ போடுவார். ஆனால் ஸ்ரத்தை இருக்குது. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு செய்திருக்கார். ஒரு விபத்து இல்லாமல் இத்தனை கோடி பேர் வந்துட்டு போகிறாங்க. இவன் கர்கே அங்கே இவ்வளோ பெரிய செலவு, இதை நான் இங்கே போய் குளிக்கிறதுனால ஏழ்மை போகுமான்னு. ஏோ ஐம்பது வருஷமாக நீங்கள் உங்கள் ராஜ்யம் நடந்தது. இந்திரா காந்தி அந்த கங்கையில் போய் குளிச்சிருக்கிறா, சோனியா காந்தி போய் குளிச்சிருக்கிறா, பிரியங்கா காந்தி. ஏழ்மை ஏழ்மை போயிடுச்சு. அதனால் இப்போ இந்த தடவை பாருங்கள், இந்த கும்பமேளாவினாலேயே ரெண்டரை லட்சம் கோடி வருமானம் ஆயிருக்கு. ரெண்டரை லட்சம் கோடி வியாபாரம் அந்த இடத்துல. இவர் சொல்கிறாரு, ஜிடிபியில் ஒரு பர்சன்ட்டு இந்த பிரயாகை கும்பமேளாவுடைய பர்சன்ட்டு கான்ட்ரிபியூஷன் ஜிடிபியில். விசா வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்களுக்கான விசா இருபத்தோரு மடங்கு, இருபத்தோரு பர்சன்ட் அதிகமாக இருக்குது இந்த ஒரு பத்து நாளில். சாமானியர்கள் வரும், சாமானியர்களாக இருக்க பழகணும். இவங்கெல்லாம் சாதாரண ஆளாக இருக்கணும். தனக்கு விசேஷ ஏற்பாடு தேவைன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் சங்கத்துடைய சர்சங்க சாலக் ராஜேந்தர் சிங்கோட தமிழ்நாட்டு இந்த சென்னையில் பெசன்ட் நகர், திருவல்லிக்கேணி இந்த மாதிரி கோயிலுக்கு அழைச்சிட்டு போனேன். அவர் பாட்டுக்கு க்யூவில் நின்னார். க்யூவில் நின்று தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தார். சர்சங்க சாலக் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த அமைப்புடைய தலைவர். அங்கே பெசன்ட் நகரில் மட்டும் அஷ்டலக்ஷ்மி கோவிலில் அவர் அவருக்கு இவரை அடையாளம் தெரிந்து அவரை உள்ளே கூப்பிட்டு தலையில் தலைப்பாக கட்டி மாலையை போட்டு மரியாதை பண்ணார். சாதாரண மனுஷனாக இருக்கணும், சாமானியனாக இருக்கணும். நாம் போன தடவை போனபோது ஏசியில் பண்ணியிருந்தேன் திரும்பி வரத்துக்கான ரிசர்வேஷன், ஏசி த்ரீ டயரில். நான் ஏசி ஸ்லீப்பர் இருந்து கூட என்னுடைய ஸ்லீப்பர் மேலே இருந்த ஸ்லீப்பரில் ஒரு கார்னரில் ஏசி ரூமில் ஒரு கார்னரில் உட்காந்துட்டு வந்தேன் காலை மடக்கிட்டு இட்டார்சி வரைக்கும். இட்டார்சிக்கு அப்புறம் ஏசியில் வந்த சாதாரண மற்ற பிரயாணிகள் வெறும் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்தவங்க அவங்கெல்லாம் இறங்கி போன பிறகு நான் படுக்க முடிந்தது. இட்டார்சி வந்து குறைய சொல்ல முடியுமா? எதிர்பார்ப்பு தான், இப்படித்தான் இருக்கும். ஸ்டேஷனில் முட்டி மோதி தான் எல்லோரும் ஏறி ஆகணும். அயோத்தியா இப்போ பிராண பிரதிஷ்டா நடந்தபோது ட்ரெயினில் ஏறுவதற்கு அப்படி ஒரு கூட்டம். அதுவாக எல்லோரும் வராங்க, ஏறும், எல்லோரும் ஏறுவோம், எல்லா வண்டியிலையும் ஏறினாங்க. இந்த தடவை அதில் ஒரு சிறப்பான ரயில்வேஸில் என்ன செய்திருக்காங்க, அது ஸ்லீப்பர் கிளாஸ் எல்லாம் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. அப்புறம் ஏசி ரிசர்வேஷன் செய்தவர்களுக்கு ஸ்டேஷனுக்குள்ளே தனி என்ட்ரி, வெறும் டிக்கெட் வாங்கி வரவங்களுக்கு தனி என்ட்ரன்ஸ். இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. ரிசர்வேஷன் செய்துட்டு அவர் தன்னுடைய பர்த்தில் போக முடியும், அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நிறைய வசதிகள், இதை தாண்டி சிறப்பான வசதி செய்ய முடியாது. குறைகள் இருக்கும். ஆனால் ஸ்ரத்தை ஓங்கி இருந்தால், கங்கை மேலே ஸ்ரத்தை இருந்து, கங்கா ஸ்நானத்தில் ஸ்ரத்தை இருந்து, சாதாரண நாட்களில் கங்கையில் போயிட்டு முழுக்கு போட்டு வரக்கூடிய ஸ்ரத்தை இருந்து, அதெல்லாம் இருந்தால் கும்பமேளால போகலாம். இப்போ மோடி அமித்ஷாலாம் வந்துட்டு குளிச்சுட்டு போனது இந்த ஐந்து விசேஷ நாட்களில் வரல. கங்கை இருக்குது, கங்கை மேலே ஸ்ரத்தை இருக்குது, ஏதோ ஒரு நாள் குளிக்கிறோம். அவர் ஏதோ ஒரு நாள் தான் வந்துட்டு போனார். நாம் வந்தால் இதனால் பெரிய பொதுமக்களுக்கு பெரிய இடைஞ்சல் இருக்கும் அப்படின்னு நினைத்து அந்த விசேஷ நாளில் அவர் போகலை. ஜோசியர் சொல்லுவான், இந்த நாளில் போய் இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு போய் குளிச்சுட்டு வாங்க, இந்த முகூர்த்தத்துக்கு போயிட்டு வாங்கன்னு. அவருக்காக கூட்டத்தெல்லாம் விலக்கி அவருக்கு விசேஷ ஏற்பாடு செய்து அவர் வரல. சாதாரண நாளில் குளிச்சுட்டு போயிட்டார். அங்கே இருக்கிற துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு அவர்கள் எல்லோருக்கும் பூமாரி பொழுந்து அவர்கள் கால்களை காலை கழுவிட்டு இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி ஸ்ரத்தை அடிப்படையில் முலாயம் சிங் முலாயம் சிங் அவன் பேர் என்ன, அகிலேஷ் போயிட்டு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி குறைகளை சொல்லி குறையை பார்க்கறதுக்காகவே போயிருக்கிறார். அப்படி ஸ்ரத்தை இல்லாதவர்கள் இங்கே வராமல் இருந்தாலே நல்லது. வசதிகள் வேணும்னு நினைக்கிறவர்களுக்கு ஸ்ரத்தை இந்த இடத்துக்கு வராமல் இருந்தாலே நல்லது. மலையேறி போகிறோம், உடனே வயசானவருக்கு சரி, நோயாளிகளுக்கு சரி, இன்னொருத்தன் தோள் மேலே ஏறி உட்காந்து அவனுக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மலை ஏற்றி விடு, வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு கொண்டு போய் சேர்த்துடு, கழுத மேலே ஏறி போய். வசதிகள் ஏதோ இருக்கும், அவருக்கு ஒரு தொழில் அவர் செய்வார். ஆனால் அதை எதிர்பார்த்து போகிறவன் இங்கெல்லாம் போகக்கூடாது கூட்டங்களில். அவன் வீட்டில் உட்காரட்டும், யூடியூப் பார்த்துட்டு அப்படியே கும்பிடு போடட்டும், கங்கைக்கு ஒரு கும்பிடு.
ஆனால் அற்புதமாக நடந்துட்டு இன்றைக்கி சாதுக்களுடைய மிகப்பெரிய ஒரு கூட்டம் இன்றைக்கி ஸ்நானம் பண்ணியிருக்கோம் அமாவாசை. அதில் குறிப்பாக நாகா சாதுக்களை பற்றி பெரிய செய்திகள் வந்து கொண்டிருக்கு எல்லா பக்கமும். இருபது லட்சம் ஸ்நா சாதுக்கள் ஒரே ஒரு அக்காடாவில் இருக்கிறாங்க. பதிமூணு அக்காடா இருக்குது மொத்தமாக சன்னியாசிகளுடைய கூட்டம். அதில் ஒரே ஒரு அக்காடாவில் மட்டுமே இருபது லட்சம் சாதுக்கள் இருக்காங்களா. இந்த நாகா சாதுக்கள் எங்கேருந்து வராங்க, இதெல்லாம் முடித்துட்டு எங்கே போயிடுவாங்க, புதியவர்கள் அதில் எப்படி சேர்றாங்க, எப்படி அங்கே மற்ற நாளில் என்ன வாழ்க்கை நடத்துகிறாங்க, அவங்களுக்கு எப்படி செய்தி போகுது, கும்பமேளா வரப்போகுதுங்கிற செய்தி, காட்டில் எங்கேயோ இருக்கிறான், ஹிமாலயாவில் இருக்கான். ரொம்ப அற்புதமான செய்திகள் எல்லாம் வந்துருக்கு. நூற்றி ஐம்பத்தி நாலு வருஷம் வயசு கொண்ட சித்தர் சாது, நூற்றி எண்பது வயசு, இப்படிலாம் செய்திகள் வீடியோ வருது. அற்புதமான ஒரு விஷயம். அங்கே உலகம் முழுக்க இப்படி ஒரு மனுஷ கூட்டம் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் இவ்வளவு குறுகிய காலத்தில் பல நாடுகளுடைய மொத்த ஜனத்தொகைக்கு எட்டு மடங்கு பத்து மடங்கு கூட்டம் வந்துட்டு, நம்ம நாட்டு ஜனத்தொகையில் நாலில் ஒரு பங்கு கூட்டம் அங்கே இந்த இருபத்தாறு நாற்பது நாட்டில் வந்துட்டு போக போகுது. அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. நம்ம பார்வை, ஃபோட்டோகிராஃபர் போகிறவங்க, யூடியூப் நடத்துகிறவங்க, செய்திகள் போடுறவங்க ஸ்ரத்தை நிறைந்த பார்வையாக இருக்கணும், போயிட்டு வரணும். குறை சொல்வதற்காக அங்கே போயிட்டு அது இல்லை இது இல்லை இப்படி மோசமாக இருந்தது அதில் பார்ப்பதற்காக போகிறவங்க அவங்க இருக்கத்தான் இருப்பாங்க, பிணந்தின்னிகள் மாதிரி. அது இருக்கட்டும். மற்ற பொதுவாக எல்லோரும் ஸ்ரத்தையோடு தான், கங்கை மேலே இருக்கிற ஸ்ரத்தையில் தான் போயிட்டுருக்குறாங்க. இது டூரிசம் இல்லை. ஹோட்டல் எங்கே கிடைக்கும், தங்குவதற்கு எங்கே தங்கலாம், அங்கே டிவி இருக்கா, குளியல் ஏற்பாடு இருக்கா, டூரிசம் இல்லை, இது சுற்றுலா இல்லை. ஸ்ரத்தை நிறைந்த ஒரு ஆன்மீக பிரயாணம், பக்தி பிரயாணம். நம்ம எல்லாம் நம்ம க கண்ணோட்டத்தை விரித்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு பிரயாணம். தரையில் படுக்கும், வானத்தை ப வானத்தை பார்த்து படுப்போம், ஆனால் போயிட்டு வருவோம் ஸ்ரத்தை இருந்தால். கர்சேவாக்கு போனவங்க முப்பது கிலோமீட்டர் நடந்துட்டு நாங்கள் கஷ்டப்பட்டோம், முப்பது கிலோமீட்டர் நடந்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்களா யாராவது? அயோத்தியா ராமர் இருந்தார் மனசில், முப்பதுன்னா நாற்பது கிலோமீட்டர் நடந்து போனாங்க.
அத்தகைய ஸ்ரத்தையோடு நாம் கும்பமேளாவுக்கு போயிட்டு வருவோம். இந்த மாதிரி வந்த பிறகு நிறைவான ஒரு மனசோடு அதை பற்றி பேசுவோம். நம்ம மனசில் நிறைவான விஷயங்களை வாங்கி கொள்வோம். நம்ம பார்வையை வந்து நிறைவான விஷயங்களை, அற்புதமான இந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஆனந்தமாக போயிட்டு திரும்பி வரணும். சரி, ம் சந்திப்போம்.